அன்பு நேயர்களுக்கு அடியேனின் பணிவான வணக்கம். அக்டோபர் 15 ஒரு பொன்னான நாள். இந்திய இளைஞர்களின் சிந்தனையை தூண்டி அவர்களது எதிர்கால வாழ்க்கைக்கு வலுவான அடித்தளம் இட்ட நாள் இன்று. ஆம், இப்படிப்பட்ட தங்க மகன் தோன்றிய நாள் இன்று. இன்னும் கெஸ் பண்ணவில்லையா நேயர்களே? ஏவுகணை மனிதன் என்றும் கனவு காணுங்கள், அதன் மூலம் சாதனை சாத்தியம் என்று சிறு குழந்தைக்கும் விளங்கும்படி எடுத்து கூறி எழுச்சியும் புரட்சியும் செய்தவர் பாரத தேசத்தின் 11வது குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம்ஜி அவர்கள். அவருடைய அக்னி சிறகுகள், விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்னும் சுயசரிதை புத்தகம் இந்தியாவின் ஒட்டுமொத்த படித்த மக்களின் மனதில் இன்றும் நீங்கா இடம் பெற்றிருக்கும் புத்தகம். பலரின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படிய புத்தகம் என்றும் கூட சொல்லலாம். இப்புத்தகம் 1999ஆம் ஆண்டு வெளிவந்தது. கலாமும் அருண் திவாரியும் இணைந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இதில் அவரது இளமை பருவம், அவர் எப்படி படிப்படியாக விஞ்ஞானியாக உயர்ந்தார், அதற்கு அடித்தளமிட்டவர்கள் யார் யார் என்பது பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். இது மட்டுமல்ல, ISROவில் அவரது பணி, DRDOவில் அவர் ஆற்றிய பங்களிப்புகள் போன்றவற்றை விவரிக்கிறது. இவர் பாரத நாட்டின் 11வது குடியரசுத் தலைவர். அறிவியல் வளர்ச்சியாகட்டும், தொழில்நுட்ப வளர்ச்சியாகட்டும், தேசப்பற்றாகட்டும், இவை அனைத்திற்கும் முன் மாதிரியாக திகழ்ந்தவர். மக்கள் ஜனாதிபதி என்று அழைக்கப்பட்ட ஒரே பிரசிடென்ட் இவர்தாங்க. இவரை பற்றி இந்த ஒரு வீடியோவில் சொல்ல முடியுமா? Not at all possible. அதனால் ஒரே ஒரு இன்சிடெண்ட் மட்டும் சொல்கிறேன். ஒரு முறை விஞ்ஞானி விக்ரம் சாராபாய் அவர்களை சந்திக்க அசோகா ஹோட்டலில் காத்து கொண்டிருக்கிறார் கலாம் ஐயா. ஆக்சுவல் அப்பாயின்மெண்ட் ஏர்லி மார்னிங் 3:30க்கு. இன்னும் நிறைய நேரம் இருந்ததால் சுற்றி முற்றி பார்க்கிறார். அங்கே சோஃபாவில் ஒரு புத்தகம். அதில் என்ன விசேஷம்னா, அந்த புத்தகத்தில் அவர் கண்ட மேற்கோள் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா கூறியது. அது இதுதாங்க: நல்லவர்கள் எல்லாரும் உலகத்தோடு ஒத்துவாழ் என்பதை மனதில் கொண்டு அதற்கேற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொள்பவர்கள். முரண்பாடுகள் கொண்டவர்கள் உலகத்தை மாற்றி அமைக்க தொடர் முயற்சி செய்கிறார்கள். இந்த முரண்பாடுகள் கொண்ட நபர்களால் தான் உலகின் எல்லா முன்னேற்றங்களும் சார்ந்திருக்கின்றன. மேலும் அவை அவர்களின் புதிய முன்னெடுப்புகளையும் நம்பியுள்ளது. இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நேயர்களே.
கலாம் ஐயா பற்றிய சில அரிய தகவல்களை உங்களுடன் பகிரப் போகிறேன். முதலாவது, அவர் சுத்த சைவம், First bachelor president of India. இரண்டாவதாக, அக்னி மற்றும் பிருத்திவி ஏவுகணையின் மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டவர். நாம் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தால்தான் மற்ற நாடுகள் நம்மை மதித்து போற்றுவார்கள் என்பார். மூன்றாவதாக, அவருக்கு இதுவரை மதிப்புறு முனைவர் பட்டங்கள் 48 வழங்கி கௌரவம் செய்திருக்கின்றன இந்தியா மற்றும் அயல்நாட்டு பல்கலைக்கழகங்கள். நான்காவதாக, அவர் குழந்தைகளின் ஜனாதிபதியாகவே இருந்தார். ஜவஹர்லால் நேருவை குழந்தைகள் சாச்சா நேரு என்று அழைப்பார்கள். ஆனால் கலாம் ஐயா குழந்தைகளோடேயே தன் பெரும்பாலான நேரத்தை செலவிட்டார். இன்னொரு முக்கியமான ரகசியம், கலாம் ஐயாவின் மெயில் அக்கவுண்ட் எப்போதும் திறந்தே இருக்குமாம். எதுக்குன்னா, சிறுவர்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உடனுக்குடன் தெளிவு பெறுவதற்காக இந்த ஏற்பாடாம். ஐந்தாவது என்ன தெரியுமா? ஐயாவோட சுயசரிதை நூல் இதுவரை 13 மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் பிரெஞ்சு மற்றும் சீன மொழிகளும் அடங்கும். இவரை பற்றி இதுவரை 6 வரலாற்று நூல்கள் பயோகிராஃபிஸ் பிரசுரமாகி இருக்கின்றன. ஆறாவதாக, இவர் வாங்கிய பட்டங்கள் பத்மபூஷன், பத்ம விபூஷன் மற்றும் பாரத நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா. இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க. நிறைவாக ஒன்றே ஒன்று தாங்க, யங் பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு கலாம் ஐயாவை அறிமுகப்படுத்துங்க. இந்த லிங்க்கில் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லாமல் கூடவே அமர்ந்து அதன் மகத்துவத்தை உணர்த்துங்கள். ஜெய் ஹிந்த். சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.